ஸ்ட்ரிக்ட்லி பெண்கள் கிடையாது, அங்காளி பங்காளிகள் மட்டும் கொண்டாடிய விழா. madurai அப்படின்னாலே கொண்டாட்டம் தான். ஆன்மீக ஸ்தலம் கொண்ட madurai யில சித்திரை திருவிழா மற்றும் பாண்டிகோவில் விழா அப்படின்னு எல்லாமே கொண்டாட்டமா தான் இருக்கும். madurai அப்படின்னு பேரை சொன்னாலே ஒரு கொண்டாட்டம் தான். அந்த வகையில பெண்களே இல்லாம ஆண்கள் மட்டும் இணைந்து கொண்டாடுற விழாவா இன்னைக்கு ஒரு திருவிழா கொண்டாடப்பட்டிருக்குது. madurai மாவட்டத்துல அனுப்பம்பட்டி அப்படிங்கிற ஊருக்கு பக்கத்துல இருக்கிற சொரிகம்பட்டி கரும்பாறை முத்தையா கோவில்ல ஒவ்வொரு வருஷமுமே சம்மந்தி விழா நடைபெறது வழக்கம். அந்த வகையில முழுக்க முழுக்க ஆண்கள் மட்டுமே கலந்து கொள்ற விழாவுல சுமார் நூத்துக்கும் மேற்பட்ட ஆடுகளை பலி கொடுத்து சாப்பாடு சமைச்சு ஆண்களுக்கு மட்டும் பரிமாறப்படும். திருவிழாவுக்காக ஊர் பொதுமக்கள் கிடாக்களை வழங்குவாங்க. அந்த விழாவுல madurai யில இருக்கிற சுற்றுப்புற கிராமத்தை சேர்ந்த பலரும் கலந்துக்குவாங்களாம். சமூக நல்லிணக்கத்தை எடுத்துரைக்கிற வகையில ஆண்கள் மட்டுமே கலந்துக்கிற கிடாவெட்டு சம்மந்தி வினோத அசைவ திருவிழா நடந்திருக்குது. இந்த விழாவுல பாரம்பரிய முறைப்படி ஆண் பக்தர்கள் மட்டுமே பங்கேற்றுட்டு வராங்க. இந்த விருந்து வாழை இலையில சாதமும் ஆட்டுக்கறி குழம்பும் ஆண்களுக்கு பரிமாறப்படும். இதை சாப்பிட்டதுக்கு அப்புறமா இலையை எடுக்காம அப்படியே விட்டுட்டு போறதுதான் வழக்கமா. ஒரு வாரத்துக்கு அப்புறமா இலைகள்லாம் காஞ்சதுக்கு அப்புறம் தான் பெண்கள் கோவிலுக்கு சாமி கும்பிடவே வருவாங்களாம். இந்த விழாவுல ஆண்கள் பங்கேற்று தேவைகளை நேர்த்தியா வேண்டிக்குவாங்களாம். அப்படித்தான் இந்த வருஷத்துக்கான விழா ஜெகஜோதியா இன்னைக்கு கொண்டாடப்பட்டிருக்குது.
ஒரு ஒரு ஸ்ப்ளெண்டர் வச்சுருக்கீங்கன்னா ரிசர்வ் மெயின் இருக்குல்ல, நீங்கள் வந்து ஒரு முந்நூறுவாய்க்கு போட்டு அடுத்த ரிசர்வ் விழுகும்போது வந்து இப்போ இந்த ஓடின கிலோமீட்டர் நீங்கள் நோட் பண்ணிக்கிறணும். இப்போ முந்நூறுவாய்க்கு போடுறீங்களே, இந்த கிலோமீட்டர் நீங்கள் நோட் பண்ணிக்கிறணும். முந்நூறுவாய்க்கு போடுறதுல நீங்கள் வண்டி லாங்கில் ஓட்டி பாருங்கள். லாங்கில் ஓட்டி அடுத்த வண்டி போட்டு உங்கள் வண்டி வந்து ரிசர்வ் விழுகுற பெட்ரோலு ரிசர்வ் வந்தோடனே அடுத்து ஒரு லிட்டர் பெட்ரோல் போடுங்க. அடுத்து உங்கள் வண்டி ரிசர்வ் விழுகும்போது அந்த கிலோமீட்டர் கணக்கு உங்களுக்கு கரெக்டாக நீங்கள் நோட் பண்ணிடலாம். எவ்வளோ கடைக்கு ஒரு லிட்டருக்கு உங்களுக்கு வந்து எவ்வளோ கடைக்கு நீங்கள் கரெக்டாக பார்க்கலாம். ஒரு லிட்டரு குறைஞ்சது வந்து நாற்பத்தஞ்சிலேருந்து ஐம்பது வரைக்கும் குறையாம வரும். கொஞ்சம் கொஞ்சம் மாறும் உங்களுக்கு மைலேஜ், ஒரே மாதிரி வராது. பெட்ரோல் பங்க் மாற்றி போடுவீங்க, ஒரே பங்கில் போட்டிருப்பீங்க, திரும்பி பெட்ரோல் பங்க் மாற்றி போடுவீங்க. இப்போ போடும்போது என்ன ஆகுனா இந்த பெட்ரோலுக்கு அந்த பெட்ரோலுக்கு வித்தியாசம் மாறும் உங்களுக்கு. அப்போ என்னென்னா உங்களுக்கு ஒரு மாதிரியா வண்டி மைலேஜ் ஸ்டாப் ஆக வாய்ப்பு இருக்குது. அதுமாதிரி வந்து சர்வீஸுக்கு வந்து கரெக்டான கிலோமீட்டருக்கு விட்டிங்கன்னா ஏர் ஃபில்ட்ரு இதெல்லாம் கரெக்டாக நீங்கள் ப்ளக்கு, செயின், பிரேக்கு, ஏரு இதெல்லாம் கரெக்டாக பண்ணிங்கன்னா வண்டி மைலேஜ் நல்லாயிருக்கும். கரெக்டான ஆயில் மாற்றிடணும் வண்டிக்கு. மெயின் வந்து உங்களுக்கு ஆயில் தான் வண்டியில். நீங்கள் ஆயில் கம்மியாக ஓட்டினா என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்து குறிப்பிட்ட கிலோமீட்டருக்கு அப்புறம் அந்த குறிப்பிட்ட கிலோமீட்டர் மாற்றிங்கன்னா ஆயில் நல்லா இருக்கும், இன்ஜின் நல்லாயிருக்கும்.